ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன hanuman slogam. இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால கடன் தீரும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காக்கின்ற மாருதியை கருது, கனியோடு அடைமாலையை சாத்து, தீக்குன்றை வெண்ணெயினால் சாத்து, திருத்துவளம் வெற்றிலையும் சாத்து, பூக்குன்றம் அன்னவனுமே காப்பான், புகழ் கொண்ட அனுமனை நீ போற்று, தீக்கின்ற கடன் அதனை தீரு, திருவளர அன்னதானம் போடு. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். காக்கின்ற மாருதியை கருது அப்படின்னா நம்மளை எப்பயுமே காப்பாற்றக்கூடிய ஆஞ்சநேயனை நம்ம மனசுல நினைக்கணும். கனியோடு வடைமாலையை சாத்து அப்படின்னா கனியோடு இருக்கிற பழத்தால் செய்யப்பட்ட மாலையும் வடைமாலையும் சாத்தணும். தீக்குன்றை வெண்ணெயினால் சாத்து அப்படின்னா நெருப்பால் ஆன மலை போன்ற ஹனுமனுக்கு வெண்ணெயை சாத்தணும். திருத்துவளம் வெற்றிலையும் சாத்து அப்படின்னா துளசியும் வெற்றிலையும் சாத்தணும். பூக்குன்றம் அன்னவனுமே காப்பான் அப்படின்னா பூ மலை மாறி இருக்கிற ஆஞ்சநேயன் நம்மளை எப்படியும் காப்பாத்துவார். புகழ் கொண்ட ஹனுமனை நீ போற்று அப்படின்னா புகழ் நிறைஞ்ச ஹனுமனை போற்றணும். தீக்கின்ற கடன் அதனை தீரு அப்படின்னா வாழ்க்கையை அளிக்கக்கூடிய கடனை எல்லாம் தீர்த்தரலாம். திருவளர அன்னதானம் போடு அப்படின்னா செல்வம் வளர்றதுக்கு அன்னதானம் போடணும். கடன் தீர்றதுக்கு ஆஞ்சநேயருக்கு என்னென்ன பரிகாரம்லாம் செய்யணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தை தொடர்ச்சியா சொல்றதுனால உங்க கடன் தீர்ந்துரும். இந்த உடனே இந்த பரிகாரத்தையும் செஞ்சிருங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.